ஓகே நண்பர்களே, நம்ம இந்த வீடை எங்கே பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா ktc nagarல தான். ஸோ இந்த வீட்டுக்குமே இப்போ ஒர்க்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் நமக்கு ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இது இந்த வீட்டோட ஹால் ஏரியா தான். ஸோ இதுக்குமே நம்ம பால் சீலிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பெட்ரூம் தான் இது. ஸோ இங்கேயுமே நமக்கு வாட்டர் ப்ரூஃப் எல்லாமே பண்ணுவாங்க. கபோர்டு ஒர்க் உண்டு, லைட்டிங்ஸ் உண்டு, எல்லாமே இதுக்கு உண்டு. ஸோ இந்த வீட்டுக்கு தேவையானது எல்லாமே நமக்கு இதில் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு அட்டாச் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க இதில். ஸோ மேலே நம்ம வேஸ்ட் பொருட்கள் எதுவும் வீட்டில் இருந்தால் திங்ஸ் இருந்தால் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம் அதில். ஸோ இங்கே நமக்கு வாஷ் பேஷன் ஏரியா இது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு வந்து செல்ஃபு கொடுத்துருக்காங்க. ஓகே வாங்க, அடுத்தபடியாக நம்ம கிச்சன் ஏரியா நம்ம பார்ப்போம். ஸோ இதான் அந்த வீட்டோட கிச்சன் ஏரியா. நமக்கு கிச்சன் நல்லா நம்ம ஹாலில் இருந்தே நம்ம இது பண்ணுற மாதிரி இப்போ லேட்டஸ்ட் மாடலில் தான் அந்த கிச்சன் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீட்டை சுற்றி வர மாதிரி நமக்கு சைடில் நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. செடிகள் வைக்கிறனாலும் நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நமக்கு இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ இதுக்குமே வெளியில் காமனாகவே நமக்கு ஒரு டாய்லெட் ஒன்று இதில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பால் சீலிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு நமக்கு. அடுத்தபடியாக வாங்க, நம்ம இந்த வீட்டில் இருக்க இன்னொரு பெட்ரூம் பார்த்துருவோம். ஸோ இது ஒரு two bhk வீடு. இங்கேயுமே பால் சீலிங் ஒர்க் எல்லாமே பண்ணுறாங்க.
மாடல்.
இதுக்குமே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே உண்டு. ஸோ இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வேலை இன்னும் ஒரு பத்து நாளில் நம்ம முடிச்சிடணும் நண்பர்களே. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே.